நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் போராட்டத்தை தொடருவோம் என தூய்மை பணியாளர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கைது செய்து சிறையில் அடைத்தாலும் அந்த இடத்திலிருந்து போராடுவோம் என தூய்மை பணியாளர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். 13 நாட்களாக தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து வரும் தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது கைது செய்தாலும் போராட்டம் தொடரும் என அறிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்னை ரிப்பன் மாளிகை முன்பாக வெயில் மழை என பொருட்படுத்தாமல் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் 13 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நீதிமன்றம் இவருடைய போராட்டத்திற்கு தடை விதித்த நிலையில் தற்பொழுது நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் போராட்டத்தை தொடர்வோம் என தூய்மை பணியாளர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்து தங்களை அடைத்தாலும் அந்த இடத்தில் இருந்து போராடுவோம் என தூய்மை பணியாளர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சென்னையில் 2 மண்டலங்களில் தனியார் மயமாக்குவதை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் கடந்த 13 நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் நாங்கள் தங்களுடைய போராட்டத்தை தொடர்வோம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு களத்திலிருந்து நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ், இந்த தொடர் போராட்டம் குறித்து நீதிமன்றம் உத்தரவிட்டும் தங்களுடைய போராட்டம் தொடரும் என தூய்மை பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கள தகவலை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். கிட்டத்தட்ட 13 நாட்கள் தொடர் போராட்டம். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஜல்லிக்கட்டு ஒரு போராட்டத்திற்கு அடுத்தபடியாக தூய்மை பணியாளர்கள் எடுத்த இந்த போராட்டம் என்பது தமிழக அளவில் மட்டுமல்ல தேசிய அளவிலும் ஒரு பேசு பொருளாக ஆன நிலையில் தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு பரபரப்பு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தேன்மொழி என்ற நபர் தொடர்ந்த வழக்கில், அதாவது நடைபாதையை ஆக்கிரமித்து பொதுமக்களுக்கு இடையூறாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று தேன்மொழி என்பவர் தொடர்ந்த வழக்கின் காரணமாக உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது இங்கு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்தி அவர்களை அனுமதிக்கப்பட்ட இடங்களில் அவர்கள் போராடி கொள்ளலாம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவின் காரணமாக தொடர்ச்சியாக காவல்துறையினர் தங்களுடைய அடக்குமுறைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். தற்பொழுது கூட கயிறு கட்டி ஒரு ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த செயல்களில் அவர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக நீதிமன்றம் அந்த உத்தரவை பிறப்பித்திருந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அவர்கள் இந்த போராட்டம் தங்களுடைய கோரிக்கையை அவர்கள் அரசும் சரி செவிசாய்க்காத வரைக்கும் தங்களுடைய போராட்டம் என்பது தொடரும். நாங்கள் பெரிதாக ஒன்றும் கேட்கவில்லை. பணி நிரந்தரம், அதே நேரத்தில் தனியார் மயமாக்குதலை கைவிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் போராட்டி வருகிறோம்.
5 மற்றும் 6வது மண்டலங்களை சேர்ந்த நாங்கள் தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 13 நாட்களுக்கு மேலாக வெயில் மழை என்று எதுவுமே பொருட்படுத்தாமல் இந்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொழுது தொடர்ச்சியாக பல கட்ட பேச்சுவார்த்தைகள் என்பது நடத்தப்பட்டது. அந்த பல கட்ட பேச்சுவார்த்தைகளிலும் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாததன் காரணமாக தற்பொழுது அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். நம்மிடையே பூவுலக நண்பரை சேர்ந்த வெற்றி செல்வன் இருக்கிறார். ஐயா, இந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த போராட்டம் என்பது வெறும் ஒரு வேலைக்கான போராட்டம் அப்படிங்கிறதுல, அதாவது பேசிக்கான எக்கனாமிக்கல் பாலிசி தான். அதாவது வந்து தனியார் மயமாகுவது விஷயங்களா. இப்போ வந்து கார்பரேஷனோட வேலை அப்படிங்கிறது நம்ம டிஸ்ட்ரிக்ட் முனிசிபாலிட்டி ஆக்டில் வந்து என்ன வரையறுக்குன்னா, நகரத்தை தூய்மையாக வைத்திருக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது வந்து கார்பரேஷன் வழங்கப்பட்டுள்ளது. அப்போ அரசனுடைய நேரடியாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு, அரசனுடைய நேரடியாக இருக்கக்கூடிய இந்த செயல்பாடை தனியார் மயமாக்குறதனுடைய பிரச்சனை தான் இந்த பிரச்சனை. இப்போ நம்ம தூய்மை பணியாளர்களை ஒரு பக்கம் குளோரிஃபை பண்ணுறோம், அவங்களோட வேலையை ரொம்ப புனிதமானது, அவங்க காலுக்கு நம்ம பூஜை செய்யணும், பூக்கள் போடணும் அப்படிங்கிற ஒரு பக்கம் செய்து விட்டு, இன்னொரு பக்கம் அவங்களோட மாண்போடு வாழ்வதற்கான ஒரு உரிமை இருக்கு இல்லையா? ஆர்டிகல் 21 நம்ம சொல்கிறோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குடிமக்களுக்கும் ஒரு மாண்போடு வாழ்வதற்கான ஒரு வாழ்வுரிமை இருக்குது. அந்த மாண்போடு வாழ்வதற்கான ஒரு வாழ்வுரிமை தான் வந்து கேட்குறாங்க. அந்த மாண்புரிமையை நீங்கள் சோசியல் செக்யூரிட்டி எப்படி கொடுக்க முடியும்னா, அவர்களுக்கான வேலை உறுதி அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். அதோடு சார்ந்திருக்கக்கூடிய அவர்களுக்கான பாதுகாப்பு, அவர்கள் செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அன்ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு வேலை, ஹைஜீனிக் குறைவாக இருக்கக்கூடிய இடத்துல வேலை செய்ய வேண்டிய நேரம் இருக்குது. அப்படி இருக்கிற போது அவர்களுக்கு கூடுதலான சம்பளம், அவர்களுக்கான பாதுகாப்பு என்பது உறுதி செய்ய வேண்டும். இதை நீங்கள் அரசு கொள்கை முடிவாக செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இவர்கள் அரசிடம் வைக்க வேண்டிய கொள்கை அப்படிங்கிறது தனிமனி அவர்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. இந்த வேலையை தனியாரிடம் ஏன் கொடுக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான். அரசு செய்ய வேண்டிய வேலையை ஏன் தனியாரிடம் கொடுக்க வேண்டியது? அப்போ அடிப்படையான பிரச்சனை இருக்கா? அப்போ நம்ம சமூக நீதி பேசுகின்ற போது இங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக்கல் பாலிசி என்ன, எக்கனாமிக் பாலிசி என்னவாக இருக்குது? அப்போ இந்த எக்கனாமிக் பாலிசி பொறுத்த வரைக்கும் அரசு செய்ய வேண்டிய வேலை இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் தனியார் கொடுப்பது என்பதுதான், அதுதான் இதில் அடிப்படையான பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் இந்த இது வெறுமனமே இந்த இடத்துல மட்டும் நின்று போகிறது கிடையாது. நாளைக்கு எல்லா வேலைகளுமே நாளைக்கு தனியார் மயம் ஆவதற்கான ஒரு ஆபத்தை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனால் தனியார் மயம் என்பது உங்களுக்கு இடஒதுக்கீடு நம்மளுடைய உரிமைகளை நீக்கிவிடும் அப்படிங்கிற ஆபத்துமே இருக்குது. ஸோ அதற்கு எதிரான தொடர்ச்சியான குரல் கொடுத்து வருகின்ற அதே வேலை கட்டத்தில் அரசு வந்து இந்த மாதிரி வேலைகளை தனியார் கொடுப்பது நிச்சயமாக ஆபத்தானது. ஸோ நாங்கள் இந்த பிரச்சனை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இது வெறும் வேலை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை அல்ல, இது தனியார் மயம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்கள் அரசினுடைய கொள்கைகள், திட்டங்கள், அவர்களுடைய செயல்பாடுகளை தனியாரிடம் கொடுப்பது என்பது மிக ஆபத்தில் தான் போய் முடியும். எனவே இந்த மக்களுக்கான பாதுகாப்பு என்பது அரசே இதை ஏற்று நடத்த வேண்டும், அரசே இந்த வேலைகளை செய்ய வேண்டும், இவர்கள் அரசு ஊழியர்களாக தொடர வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் இவர்களுக்கு உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
கிட்டத்தட்ட 13 நாட்கள் வெயில் மழை என்று பார்க்காம போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுல தமிழக அரசுடைய அந்த கையாடலை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர்களுக்கு கையாளக்கூடிய அந்த விதத்தை எப்படி பாக்குறீங்க?
அமைச்சர் சேகர் பாபு தொடங்கி பிரியா அவர்கள் தொடங்கி அவங்க எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தல, அது தோல்வியில முடிந்திருக்கிறது. இப்படியாக அரசனுடைய செயல்பாடு எப்படி பார்க்க?
இன்னும் சுமூகமான இது பண்ணிருக்கலாம், இன்னும் நேர்த்தியான கூப்பிட்டு நேரடியாக வந்து பேசியிருக்கலாம். ஸோ அரசனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது இப்போ திருப்திகரமாக இல்லை. வந்து நேரடியாக அவர்கள் பங்கெடுத்து வந்து அவர்களுக்கு கோரிக்கை, அவர்கள் ரொம்ப கோரிக்கை ரொம்ப சாய் இது நாள் வரைக்கும் அரசு ஊழியராக இருந்த ஒரு வேலை அப்படிங்கிறது, அரசு சார்ந்து இருக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது தனியாரிடம் நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பிரச்சனை இருக்குது. அப்படி செய்கின்ற போது இவர்களுக்கான சோசியல் செக்யூரிட்டி உறுதி செய்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி. அது உறுதி செய்யப்படவில்லை. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி எங்களுக்கு மீறப்பட்டுள்ளது, அது உறுதி செய்யணும்னு தான் அப்படி கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நியாயமான கோரிக்கை. அப்போ இந்த நியாயமான கோரிக்கைக்கு அரசு செவி சாய்த்து அதற்கான உரியான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கணும். அந்த ப்ராப்பரான பேச்சுவார்த்தை நடத்தப்படலை அப்படிங்கிறதான். எனவே நம்மளோட கோரிக்கை என்னன்னா, இனிமேலாச்சும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துங்க, இது அரசை ஏற்று நடத்த வேண்டும், அவர் தனியாருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அது பின்வாங்கப்பட வேண்டும், அரசே இந்த தூய்மை பணியை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா இருக்கு. அதற்கான ஒரு பாலிசி மேக் பண்ண முடியும். இது முடியாத விஷயம் இல்லை. நிச்சயமாக இதுக்கான கொள்கை திட்டத்தை மாற்றி அமைக்க முடியும். அந்த கொள்கை திட்டத்தை மாற்றி அமைக்கின்ற நிலையில் அரசு இருக்குதாங்கிற கேள்வி. அப்போ அது இல்லாமல் நாங்கள் சொல்றதா நீங்கள் செய்யணுங்கிற இடத்துக்கு வராங்க இல்லைங்களா, அது பிரச்சனைக்குரியது. அது சுமூகமான பேச்சுவார்த்தைக்காக ஒரு இடமாக பார்க்க முடியாது. எனவே அரசு இதை கருத்தில் கொண்டு செயல்படணும் அப்படிங்கிறத நாங்கள் நினைக்கிறோம்.
தூய்மை பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் வெயில் மழை என பாராமல் அவர்களுடைய இந்த போராட்டம் என்பது சமூக நீதியை நமக்கு போதிக்கக்கூடிய வகையில் சமூக நீதியை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசாக இவர்கள் செயல்படுகிறார்கள் என்று நிரூபிக்கக்கூடிய வகையில் அவர்களுடைய பேச்சுவார்த்தையை அவர்கள் பேச்சுவார்த்தையை அழைக்கணும். அவர்களுக்கான அந்த சுமூக தீர்வு என்பது கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதே நேரத்தில் உயர்நீதிமன்றம் என்னதான் உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் அந்த உத்தரவை மீறி, அதாவது அவர்கள் கைது செய்தாலும் அவர்கள் எங்கே அடைத்து வைத்தாலும் அங்கிருந்து எங்களுடைய போராட்டம் என்பது தொடரும் என்று அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பணி நிரந்தரம், தனியார் மயம் உள்ளிட்ட கோரிக்கைகளை மட்டுமே அவர்கள் வலியுறுத்தி தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ராம்குமார்,
ராஜேஷ், இங்கிருந்து காவல்துறை இவர்களை வெளியேற்றினால் வேறு எந்த இடத்தில் இவர்கள் போராடுவதற்கான இடம் அனுமதிக்கப்படும்? இது குறித்தான தகவலை பதிவிடலாம்.
இங்க இருக்கவர்கள்ட்ட நம்ம பேசும் பொழுது ஏற்கனவே அமைச்சர் சேகர் பாபுடன் அந்த பேச்சுவார்த்தை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட 7 கட்டங்களாக அந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையின் பொழுது சேகர் பாபு தெரிவித்தது என்னவென்றால், எங்கெல்லாம் போராடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்துல போய் போராடுங்க, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, ஆனால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுமா என்றால் அது நிறைவேற்றப்படாது என்று அவர்கள் தெரிவித்ததால் தான் அந்த பேச்சுவார்த்தை என்பது ஒரு முடிவுக்கு வந்தது. அப்படி பார்க்கும் பொழுது அனுமதிக்கப்பட்ட இடங்கள் என்று பார்க்கும் பொழுது சிவானந்தா சாலையில் தான் இவர்கள் சென்று போராட வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக அரசு எங்கு இவர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தி எங்கு சென்று வைக்கிறார்களோ அங்கிருந்து தங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடருவோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அரசை பொறுத்த வரைக்குமே சிவானந்த சாலையில் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கான அந்த தீர்வு கிடைக்குமா என்றால் அது கேள்விக்குறிதான். ஏற்கனவே நேற்றைய தினத்தில் மாநகராட்சி சார்பாக ஒரு நீண்ட நெடிய அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையில் பல்வேறு கருத்துக்கள் தொடர்ச்சியாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவர்களுக்கு என்ன மாதிரியான சலுகைகள் இருக்கிறது, எத்தனை பர்சன்டேஜ் அவர்களுக்கு அந்த இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு எவ்வளவு இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து அவர்கள் விலாவரியாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இங்கு இருப்பவர்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் கேட்கக்கூடியது பணி நிரந்தரம், தனியார் மயமாக்குதலை கைவிடுங்கள் என்றுதான் அவர்கள் கேட்கிறார்கள். பணி நிரந்தரத்தோடு கூடிய அந்த ஊதிய உயர்வு என்பது ஏற்கனவே நாங்கள் கிட்டத்தட்ட 23,000 ரூபாய் ஊதியமாக பெற்றுக் கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது தனியார் மயமாக்கும் பொழுது அது 16,000 குறைகிறது. எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், விலைவாசி உயர்ந்து கொண்டே செல்கிறது. இம்மாதிரியான ஒரு ஊதியத்தை வைத்து நாங்கள் என்ன செய்வது என்று அவர்கள் நியாயமாக ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் பதிலளிக்காமல் அரசு இவர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்துவதிலேயே ஒரு நோக்கத்தோடு இருக்கிறார்கள். இன்றைக்கு பொதுமக்கள் சார்பாக தேன்மொழி என்பவர் தொடர்ந்த வழக்கின் காரணமாக தற்பொழுது இவர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இவர்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்தாலும் தங்களுடைய போராட்டம் தொடரும் என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி.